திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த வெளிவராத படங்களை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் வெளிவராத படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த சிலம்பு குகை, மலைநாட்டு இளவரசன், குமரதேவன், ஊமையன் கோட்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளிவராத படங்கள் வித்வான் வி லட்சுமணன் தயாரித்த எஃப் நாகூர் இயக்கத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த வாழ பிறந்தவன் வெளிவர இருந்தது. கவிஞர் கண்ணதாசன் கதைவசனம், பாடல்கள் எழுதி கூட்டு தயாரிப்பு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அஞ்சல் தேவி நடித்த இருபதாயிரம் அடி வளர்ந்த நிலையில் நின்றது. எம்ஜிஆர் கவிஞர் பங்கை கொடுத்து அவருக்கு நஷ்டம் இல்லாமல் அதை எம்ஜிஆர் பிக்சர்ஸ் வாங்கி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளிவராத படம் பவானி ஏழைக்கு தலைவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளிவராத படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த அதிரூப அமராவதி படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் வெளிவராத படம் எம்ஜிஆர் நாடக குழுவில் நாடகம், அட்வொகேட் அமரன், காணி நிலம், கேள்வி பதில், நாடோடி மகன், பொன்னியின் செல்வன், தூங்காத தம்பி தூங்காதே, தென்னங்கரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவராத படம் கேரளக்கன்னி சரவணா பிலிம்ஸ் தயாரித்த கே சங்கர் இயக்கத்தில் சரோஜாதேவி ஜோடியாக நடிப்பதாக இருந்தது வண்ணப்படம் எனவும் அறிவிக்கப்பட்டது. படம் பரமபிதா. இந்த படத்தில் இயேசுவாக எம்ஜிஆர் நடிப்பதாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவராத படம் கே சங்கர் இயக்கத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடிப்பதாக இருந்தது. பின்பு அசோகன் நடித்து இது சத்தியம் படம் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மகனும் மகளும் ஸ்ரீதர் இயக்கத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த அன்று சிந்திய ரத்தமும் வெளிவர இருந்தது. ஆறு வருஷத்திற்கு பிறகு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த சிவந்தமன் படமாக வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வெளிவர வேண்டிய படம் வேலுதேவன், இன்ப நிலா, ஏழை காவலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவராத படங்கள் எம்ஜிஆர் இருவேடம், தேவரின் தந்தையும் மகனும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் வெளிவராத படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் தயாரிப்பில் இணைந்த கைகள், இயேசுநாதர். பி ஏ தாமஸ் இரு வருடங்களுக்கு பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் வாணிஸ்ரீ நடித்த தலைவன் என்ற படத்தை எடுத்தார், வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வெளிவராத படம் அணையா விளக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வெளிவராத படம் சமூக சமூகமே நான் உனக்கு சொந்தம். இந்த படத்தில் லதா ஜோடியாக நடிக்க இருந்தது. தியாகத்தின் வெற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவராத படம் அமைதி, புரட்சி பித்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவராத படம் நல்லதை நாடு கேட்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவராத படம் அக்கறை பச்சை, கேப்டன் ராஜ், இளைய தலைமுறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியாக வெளியே வராத படம் கே சங்கர் இயக்கத்தில் இதுதான் பதில். ரெண்டு பாடல்கள் பதிவானது. உன்னை விட மாட்டேன் ஆகிய படங்கள் வரவேண்டிய படங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.